அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு எல்லா வகையிலும் ஏத்த பொண்ணு. ஆனா அவங்க அப்பன்தான் நம்ம குடும்பம் எப்ப பிரியும்னு காத்துக்கிட்டு இருக்கான் அவங்க அப்பன். அவன் பொண்ணுதான் நினைக்கும் போது
நான் அவளை மறந்துடுறேனே.
என்னப்பா சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள கையை கழுவுற?
சாப்பிடுங்கம்மா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
இப்படியே சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
எனக்கு என்னவாவது ஆகுது, உனக்கு என்ன? நீ போ.
எப்படியெல்லாம் செல்லமா வளர்த்தீங்க. அம்மா அப்படி பாக்குறதுக்கு உங்களுக்கே மனசு கேக்குதா?
செல்வம்,
ஏய், என்ன இந்த நேரத்துல
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியில வரியா?
இப்படி வா. எதுக்கு பெட்டியோட வந்திருக்க?
எங்க அப்பா எனக்கு வேற மாப்பிள்ளையோட கல்யாணம் பேசிட்டாரு. நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வா, நம்ம ரெண்டு பேருமே எங்கேயாவது ஓடி போயிடலாம்.
இத பாரு, எப்போ உங்க குடும்பத்தை எங்க அண்ணனுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதோ அப்பவே நான் உன்னை மறந்துட்டேன். உங்க அப்பா சொல்ற மாதிரி வேற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. இந்த நேரத்துல உன்னையும் என்னையும் எங்க அண்ணன் பார்த்தாருன்னா தப்பா நினைச்சுக்குவார். அதனால நீ
அண்ணா அண்ணா அண்ணா, எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணனை தான் நினைச்சுக்கிட்டு இருப்பியா? உனக்கு நான் முக்கியமா உங்க அண்ணன் முக்கியமா?
எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம்.
இங்க உன் மனசுல கை வச்சு சொல்லு, என்ன மறந்துட்டு உன்னால நிம்மதியா இருக்க முடியுமா?
அது எனக்கு தெரியாது. ஆனா என் அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டு மட்டும் நிச்சயமா என்னால் நிம்மதியா இருக்க முடியாது.
என் நிலைமையை உனக்கு புரிய வச்சுட்டேன். இனிமேல் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காத. நேரமாச்சு, சீக்கிரம் புறப்படு.
என்னப்பா எதுவுமே பேசாம இருக்கிற?
இல்ல, ஆசைப்பட்ட பொண்ணே வா ஓடி போயிடலான்னு சொல்லும்போது எங்க அண்ணன் தான் முக்கியம்னு சொன்னானே என் தம்பி, அவனுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்? இது வரைக்கும் அவன் மனசுக்குள்ள ஆசைப்பட்டதை கூட நான் நிறைவேற்றி வச்சிருக்கேன். இப்போ அவன் மனசுக்கு பிடிச்சவளை நான் வேண்டான்னு சொல்லணுமா? என் தம்பியோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நெல்லு பணத்தை எல்லாம் பேங்கில் போட்டேங்க. அப்புறம் அந்த ரிப்பேரான அம்பாசிடர்கார டவுனுக்கு அனுப்பி ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. வட்டப்பாறையில் உள்ள தென்னந்தோப்புக்கு பூச்சி மருந்து அடிக்கிறதுக்காக ஆளுகளை நான் அனுப்பி வச்சிருக்கேன். கரும்பு தோட்டத்தில் உள்ள எல்லா கரும்பையும் வெட்டி இன்னைக்கே லாரியில ஏற்றி அனுப்ப சொல்லிட்டேங்க.
ஆ, இவன் எதுக்குடா இங்க வரான்?
வணக்கம்.
ஆ, எதுக்கு வந்திருக்கான்னு கேள்ல.
உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன். அன்னைக்கு உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். எந்த சூழ்நிலை அப்படி சொன்னேன்னு உனக்கே தெரியும். நான் செஞ்சது தப்புன்னு உனக்கு பட்டா அந்த தப்புக்கு என் தம்பியை பழி வாங்கிறாத. நமக்குள்ள இருக்கிற பகை தெரியாமல அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க. தெரிஞ்சிருந்தா அவங்க பழகிருக்கவே மாட்டாங்க. என் தம்பிக்கு உன் பொண்ணை கேட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிரு.
ஓ முகத்துல முழிச்சாலே பாவம்னு சொந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நான் உன் வீட்டுல சம்பந்தம் பண்ணுமா? இத்தனை வருஷமா உன் நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னு வைராகியத்தோட இருந்தேன். அந்த வைராகியத்தை விட சொல்றியா? சர்ரா, நான் என் வைராகியம், கௌரவம், தன்மானம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து என் பொண்ணை உன் தம்பிக்கு கட்டி கொடுக்குறேனே வச்சுக்குவோம். நீ என்னத்த விட்டு கொடுப்ப?
என்ன விட்டு கொடுக்கணும் சொல்லு.
உன் உயிரை விட்டுரு.
சரி.
நீ உயிரை விட்டு எனக்கு என்னடா லாபம்? நீ எது மேல உயிரை வச்சிருக்கியோ அதை விட்டுரு. உன் தம்பிங்க மேலதானே நீ உயிரையே வச்சிருக்க, அந்த தம்பியை விட்டுரு. புரியல? அண்ணங்கிற உறவையே நீ விட்டு கொடுக்கணும்.
எப்போ உன் தம்பி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறானோ அப்பவே உனக்கும் அவனுக்கும் இருக்க சொந்தம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் முகத்திலே நீ முழிக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஊர்லயே நீ இருக்க கூடாது. அவன் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நீ இங்க இருந்து போயிடணும். இதுக்கெல்லாம் நீ சம்மதிச்சா இந்த சம்பந்தம் நடக்கும். என்ன சொல்ற?
எங்க அண்ணன் சம்மதம் இல்லாம நிச்சயமா இந்த ஜென்மத்துல என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
சரி,
உன் தம்பியை விட்டு போறேன்னு சத்தியம் பண்ணி கொடு.
வரேன்.
ம்,
அங்கிள், நந்தினியை எனக்கு கட்டி தரேன்னு சொல்லிட்டு இப்ப அவன் தம்பிக்கு சம்மந்தம் பேசிட்டு இருக்கீங்க.
நீ வேற சும்மாரா. எப்ப தம்பிங்க கிட்ட இருந்து இவனை பிரிக்கலான்னு இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் என் கனவே பலிக்க போகுது. இந்த நேரத்துல நீ கவலைப்படாத கண்ணா, உனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ம்.
இப்படி ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்க உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு? இந்த குடும்பம் பிரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே அன்னைக்கு உன் ஆசை கூட விட்டு கொடுத்த. இன்னைக்கு உன் தம்பி ஆசைக்காக குடும்பத்தை விட்டே போறேங்கிறியே, இது எந்த விதத்துலப்பா நியாயம்? நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், அந்த பொண்ணே வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கும். எங்கேயாவது ஒரு கோயில்ல போய் உன் தம்பிக்கும் அவளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இப்படி தெரியாத்தனமா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டியப்பா.
எனக்கு தெரியாம என் தம்பி ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அது மாதிரிதான் அவனுக்கு இருக்கும். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா?
சொல்லு.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. நீ நல்லா இருப்ப. சத்தியம் பண்ணி கொடுப்பா.
வெள்ளச்சாமி, எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போறியப்பா.
தம்பிகள்லாம் நல்ல நிலைமைக்கு வந்து பார்த்துட்டேன். இனிமே எனக்கு என்னப்பா? அண்ணன் எங்கேன்னு தம்பி எல்லாம் கேட்டா உங்க அண்ணன் எங்கேயும் போகல, உங்க ஒத்துமையிலையும் சந்தோஷத்துலையும் தான் உங்க அண்ணன் இருக்காருன்னு சொல்லு. சரி, உள்ள எல்லாரும் தேடுவாங்க, நீ போ.
பெரிய அண்ணன் எங்க?
அண்ணன் எங்க?
தெரியலண்ணே.
ஐயரு.
முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுத்து. கெட்டி மேளம், கெட்டி மேளம். மாப்பிள்ள மாங்கல்ய தாரணம் பண்ணுங்க.
நிறுத்துங்க.
பெரிய அண்ணன் வரட்டும், அப்புறம் தாலி கட்டுறேன்.
அண்ணன் வரமாட்டார்.
ஏன்?
என்னங்க பாக்குறீங்க? சாமி கூட கேட்டதாங்க வரம் கொடுக்கும். ஆனா கேட்காமலேயே நம்ம ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சாரு அந்த தெய்வம். அவர் இல்லாம நமக்கு எதுக்குங்க கல்யாணம்? அப்பேற்பட்ட ராமனே தகப்பன் சொன்ன வார்த்தைக்காகத்தான் காட்டுக்கு போனா. ஆனா தம்பிக்காக ஊரை விட்டே போறாரே உங்க அண்ணன். அவர் ஸ்ரீராமனை விட ஒரு படி மேலங்க. இப்படி பண்ணிட்டீங்களேப்பா. அண்ணன் இல்லாம அவருக்கு வாழ்க்கை இல்ல, அவர் இல்லாம எனக்கும் வாழ்க்கை இல்ல. நல்லது பண்றதா நினைச்சு என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்களே. இதை விட எனக்கு விஷம் கொடுத்து சாகடிச்சிருக்கலாம்.
நீங்க எதுக்கு மாமா கண் கலங்குறீங்க? இவன் போனா என்ன, நந்தினி கழுத்துல நான் தாலி கட்டுறேன்.
நிறுத்துடா. ஏற்கனவே என் தங்கச்சி வாழ்க்கையை பாழாக்குனது போதாதா? இப்ப என் பொண்ணு வாழ்க்கையை நான் பாழாக்கணுமா?